தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. சொல்லுவாங்க, TET தேர்வுக்கான HALL TICKET திங்கக்கிழமை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த HALL TICKET நிறையா பார்த்தனால டவுன்லோட் பண்ண முடியல. புரிஞ்சா? அதை பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர், அதாவது ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணால் TRB கண்டிப்பாக கண்டுக்கவே மாட்டாங்க, எடுக்கவே மாட்டாங்க. புரிஞ்சா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் எக்ஸாம் சென்டர்ஸ். எக்ஸாம் சென்டர் எல்லாத்துக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோ பேச போகிறோம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, நிச்சயமாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணுங்கள் கொஞ்சம். ஏன்னா இந்த விஷயம் கண்டிப்பாக என்ன சொல்றது, இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். சரி, முதல் விஷயம் முதல் விஷயம் HALL TICKET DOWNLOAD பண்ண முடியல. ஓகேவா? இது வந்து என்னன்னா வந்து எனக்கு வந்து என்னன்னா வந்து நம்ம என்ன சொல்றது, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து என்ன சொல்றது மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால நான் கண்டிப்பாக பேசணும்னு சொல்லி தான் பேசுகிறேன். ஓகேவா? அந்த விஷயம் என்னன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து திங்கக்கிழமை வந்து HALL TICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நண்பா புரிஞ்சா? திங்கக்கிழமை வந்து HALL TICKET ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் நிறைய பேத்துக்கு என்னன்னா அந்த பாஸ்வேர்டு, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நிறைய பேத்துக்கு வந்து மிஸ் ஆயிருச்சு, இன்னொன்று மறந்து போயிடுச்சு. ஓகேவா? அது வந்து என்ன சொல்றது, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்சுவலாக நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சேன். அதாவது TET அப்ளை பண்ணும்போது TET அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்பேம் மெயில் சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த ஸ்பேம் மெயிலுங்கிறது முப்பது நாளில் அழிஞ்சிரும். அந்த மெயிலில் போய் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டாங்க. புரிஞ்சா? யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டாங்க. புரிஞ்சா? இப்போ என்னாச்சுன்னா அந்த ஸ்பேம் மெயிலு இல்லை. புரிஞ்சா? இதுக்கப்புறம் என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே வந்து என்ன, நீங்கள் அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு போகும்போது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டில் போயிட்டு இப்போ நம்ம TET பேப்பர் ஒன்று கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் ஐடி கொடுக்குறோம், TET P one, அப்புறம் அந்த லாஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர். அது கொடுத்தோம்னா என்ன வருது, மேலே என்ன O T P will be receive for your mobile number. ஓகேவா? உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைலுக்கு ரெஜிஸ்டர் நம்பருக்கு வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் மெசேஜ் இப்போ வரைக்கும் வரல. மெசேஜ் இப்போ வரைக்கும் வரல. கொஞ்சம் இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கு நடக்கல. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு இருபத்தாறு பேத்துக்கு இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு. புரிச்சா? இது வந்து என்னன்னா முதல்ல என்னன்னா இதை தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை I think software இஷ்யூன்னு நினைக்கிறேன். ஓகேவா? நான் முதல்ல ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லும்போது என்ன நினச்சேன்னா அவர் என்ன மொபைல் நம்பர் தப்பாக கொடுத்துருப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்போ போக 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 என்ன நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் வருது. தயவு செய்து சொல்கிறேன், இதை எல்லாரும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. புரிஞ்சா? அதே மாதிரி TRB அவங்களோட வெப்சைட்டில் தயவு செய்து நம்ம பாருங்க. புரிஞ்சா? இப்போ TNPSC இருக்கு. TNPSC பெரிய போர்டு தான். நான் TRBன்னு சொல் TRB பெரிய போர்டு தான். புரிஞ்சா? இப்போ TNPSC என்ன பண்ணுறாங்கன்னா எதுவுமே அந்த ஸ்பாம் மெயிலில் கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சா? நார்மல் மெயிலில் கொடுக்குறாங்க. ஏன் உங்களால் நார்மல் மெயிலில் கொடுக்க முடிய மாட்டுது? எனக்கு புரியலை. ஏன் ஸ்பேம் மெயிலுக்கு போறீங்க? அதுக்கான காரணம் சொல்லுங்கள். என்னோட தாழ்மையான வேண்டுகோள் கூட. ஏன்னா இதனால் பாதிக்கப்படுற மாணவர்கள் தான். புரிஞ்சா? அறுநூத்தம்பது ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கான், அறுநூத்தம்பது ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கான். புரிஞ்சா? அவனுக்கு இப்போ HALL TICKET எடுக்க முடியலன்னு சொன்னால் அந்த ப்ரெஷரு.
ஒவ்வொரு மாணவன் சொல்கிறாங்க, நல்லா படிக்கிற பையங்க, நல்லா படிக்கிற பையன், எனக்கு தெரிஞ்ச பையன் தான், சரி நல்லா படிக்கிற பையன், நல்லா படிக்கிற பொண்ணுங்க, புரிஞ்சா? அவங்களாம் HALL TICKET எடுக்கும்போது அந்த வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, சார் என்ன சார் பண்ணுறது, அது ரொம்ப சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், ஹெல்ப்லைன் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு டுவெல் டிஜிட் நம்பர் சொல்ல வந்து என்ன சொல்றது, டுவெல் த்ரீ நம்பர் ஒன்று கொடுத்துருக்கீங்க, புரிஞ்சா? அப்புறம் வந்து ஒரு என்ன சொல் ஒரு லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்கீங்க. ரிங்கு தான் போகுது ஒழிய யாருமே அட்டன் பண்ண மாட்டீங்க, புரிஞ்சா? அவங்க வந்து உண்மை சொல்கிறாங்க. அதாவது வந்து அந்தந்த கஷ்டத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, அதாவது வந்து அந்த ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது, அந்த TET paper one paper two கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த லாகின் ஐடின்னு சொல்கிறாங்க. லாகின் ஐடி சில பேர் வந்து யூடியூப்ல சொல்கிறாங்கன்னா மெயில் ஐடி கொடுக்க சொல்கிறாங்க, புரிச்சா? மெயில் ஐடி கொடுத்து அவங்க சர்ச் பண்ணி பார்க்குறான். அப்பயும் அந்த என்ன சொல்றது, அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு மொபைல் நம்பருக்கு வரமாட்டுது, புரிச்சா? இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடந்தால் அவங்க மொபைல் நம்பர் தப்பாக கொடுத்துருப்பாங்கிறத நம்ம வச்சுக்கலாம், ஓகேவா? இதை அப்ளை பண்ணும்போது கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, புரிஞ்சா? மொபைல் நம்பர் ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, அப்பையும் கொடுக்குறாங்க, புரிஞ்சா? அந்த வெரிஃபிகேஷன் ஆனால் தான் அந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும், வேலிடேஷன் ஆகும், புரிஞ்சா? அப்போ ஏன் மெசேஜ் வர மாட்டுது? அப்போ எங்கே தவறு, இங்கே தவறு நடக்குது, புரிஞ்சா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்ஸாமுக்கு அஞ்சு நாள் தான் இருக்குது, அஞ்சு நாளா இன்னைக்கு பார்த்தா ஒரு ஏழு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு வேலைக்கிழமை வச்சுக்கணும், அவனுக்கு ஏழு நாள் தான் இருக்குது. இந்த ஏழு நாளில் HALL TICKET இப்படி பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா படிக்கிற மாணவர்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. அவங்கள வந்து சோதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க சோதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஓகேவா? இதனால வந்து என்னன்னா வந்து வரத்து, அதாவது என்ன சொல்றது, எழுதுவ எழுதுவ வந்து கம்மி பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து அப்படிலாம் பண்ணாதீங்க, புரிச்சா? எக்ஸாம் டஃப்பாக கேளுங்க, இல்லை மாடரேட்டாக கேளுங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், புரிச்சா? இதில் வந்து தயவு செஞ்சு சொல்றேன், இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுங்க, புரிச்சா? அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த சர்வர் இஷ்யூவை தயவு செஞ்சு சரி பண்ணிருங்க, புரிச்சா? இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடக்கல, எனக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு பேர் நடந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு நடந்திருக்குங்கிறது இது வரைக்கும் தெரியல. கடைசி நேரத்தில் HALL TICKET DOWNLOAD பண்ணும்போது இந்த இஷ்யூ வந்தால் என்ன பண்ணுறது? தயவு செய்து சொல்கிறேன், டிஆர்பிட்ட தயவு செஞ்சு அப்டேட் பண்ணுங்க, ஓகேவா? அப்டேட் பண்ணி இல்லை அதுக்கு வேறு மாற்று வழியை தயவு செஞ்சு சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம், ஃபோன் பண்ணால் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் ஹெல்ப்லைனில் எடுக்க சொல்லுங்க, புரிஞ்சா? ரிங்கு போகுது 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 போகுது, புரிஞ்சா? ஒரு மேடம் வந்து கால் மேடம் ஆக்சுவலாக சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து என்ன ரொம்ப மன கஷ்டம் சொல்கிறாங்க, சார் HALL TICKET எடுக்க முடியல சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்கன்னு தெரியல சார், HALL TICKET எடுக்க முடியல. இப்போ என்னன்னா வந்து நான் டுவெல்த் நம்பருக்கு இன்றைக்கி மார்னிங் ட்ரை பண்ணேன் சார், ஜஸ்ட் தான் பேசி முடிச்சு வரேன், உங்கள்ட்ட வந்து கொடுக்குறேன். காலையில் வந்து பேசுனாங்க, காலையில் வந்து பேசும்போது எடுக்கலை, மதியானம் எடுக்கலை, புரிஞ்சா? காலையில் பேசணும்னு நினச்சா எடுக்க முடியல, மதியானம் பேச நினச்சா எடுக்க முடியல, அப்புறம் பார்த்தா சாயங்காலம் ட்ரை பண்ணுறாங்க, நாலு மணிக்கு ட்ரை பண்ண எடுக்கல. என்ன காரணங்கிறது இங்கே தெரியல. அப்போ எதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர்னு கொடுக்கணும்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி இருக்குது, டிஎன்பிஎஸ்சி கரெக்டாக வந்து என்ன ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக வந்து அதை ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுவாங்க. அந்த ரிப்ளை ஏன் டிஆர்பிட்ட இல்லைங்கிறது என்னோட கேள்வி, கொஞ்சம். இது வந்து ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, HALL TICKET வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டாங்க, எக்ஸாம் சென்டர்ஸ், புரிஞ்சாங்க? எக்ஸாம் சென்டர்ஸ் இப்போ நான் நான் ஆல்ரெடி பழைய வீடியோ சொல்லியிருந்தேன், ஓகேவா? ஒருத்தர் வந்து உக்கடத்தில் இருக்கார், புரிஞ்சா? உக்கடத்தில் என்ன சொல், அவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது, அவ்வளோ காலேஜஸ் இருக்குது. அவர் டவுன் ஹால் பக்கத்தில் இருக்கார் உக்கடம். நான் வந்து அதெல்லாம் எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்ல, டவுன் ஹாலில் இருக்கார், நம்ம தெரிஞ்ச நண்பர் தான். அவருக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இருகூரில் கொடுத்துருக்காங்க.
இருகூருங்கிறது உக்கடத்துலேருந்து என்ன சொல்கிறது ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர். இருகூர் பாரதி ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. இருகூர் அதாவது வந்து என்ன சொல்ற டவுன் ஹாலில் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர். புரிஞ்சா? ஏன் ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே அவ்வளோ ஸ்கூல் அங்கேயே இருக்குது, ஏன் அது கொடுக்க முடியல? அதுக்கான காரணம் என்ன? இதை என்ன சொல்ற, இது என்ன பிரச்சனைனா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இப்போ பக்கத்தில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குங்க. ஓகே, நிறையா தெரியும், கோயம்புத்தூர் இருக்கும் தெரியும். நான் கோயம்புத்தூர் தான் சொல்கிறேன். புரிஞ்சா? ரியல் ஃபேக்டை சொல்கிறேன். அங்கே சென்டர் வச்சு வச்சிருக்காங்க. புரிஞ்சான்பா? அங்கே சென்டர் வச்சிருக்காங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், அவங்ககிட்ட ஓன் வெஹிக்கிள் கிடையாது, அவன் பஸ்ஸில் தான் போய் ஆகணும். பஸ்ஸில் போய் என்ன ஆகும்? பஸ்ஸுக்கு அதுக்கு டைமிங் பஸ் தான் இருக்குது. புரிஞ்சா? இப்போ அவன் அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து எக்ஸாம் அந்த காலேஜுக்கு போனால் அங்கே ஒரு காட்டுக்குள்ளே அந்த காலேஜ். புரிஞ்சா? அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போகணும். பார்த்துங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா வந்து நீங்கள் வந்து எக்ஸாமில் கொஸ்டினை டிஃபிகல்ட்டாக கேளுங்க, அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி என்ன சொல்றது ஒரு வா இதில் வந்து என்ன சொல்றது இதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா பயம் வரும். பயம் வந்து என்ன சொல்றது, இப்போ வந்து ஏன் HALL TICKET DOWNLOAD பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. இதை நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா இது என்ன ஆகும்னா அவனுக்கு என்ன ஆகும்னா ஒரு பயம் வந்துடும். ஐயோ HALL TICKET DOWNLOAD பண்ண முடியல, HALL TICKET DOWNLOAD பண்ண முடியும், அந்த இதாயிரும். புரிச்சா? நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்யூஷனுங்க, இந்த மாதிரி இது பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்னொன்று அது டைமிங் வந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்கீங்க. பாருங்க, இன்னைக்கு நேற்று அவங்க வந்து நேற்று ட்ரை பண்ணி அட்டன் பண்ணல, இன்னைக்கு ட்ரை பண்ண அட்டன் பண்ணல. புரிச்சா? நாளைக்கு எனக்கு நாளைக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் மாணவர் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து என்ன சொல்ற கண்டிப்பாக அட்டன் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். புரிஞ்சான்பா? அதனால் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வருங்க. இது வந்து எனக்கு சாஃப்ட்வேர் இஷ்யூவாக தான் இருக்க போகுது. புரிஞ்சா? தயவு செய்து இந்த சாஃப்ட்வேர் இஷ்யூ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணிடுங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக பண்ணிடுவாங்க நம்புறேன். அதே மாணவர்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். புரிஞ்சான்பா? எக்ஸாம் சென்டர்ஸ் கொஞ்சம் தூரமாக தான் வச்சிருக்காங்க. இனி அதை மாதிரி மாற்ற முடியுமா கேட்டால் அது வந்து கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஆனால் அடுத்து வரக்கூடிய திறன் நிச்சயமாக மாற்றணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தயவுசெய்து எக்ஸாம் சென்டர்ஸ் போடுங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று தயவுசெய்து சொல்கிற எக்ஸாம் சென்டருக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போயிருங்க. புரிஞ்சா? இந்த எட்டரை மணிக்கு முன்னால் போகணும், எட்டே காலுக்கு. புரிஞ்சா? அதுக்கான டைமிங் பஸ் பார்த்துக்குங்க, எல்லாமே பார்த்துக்குங்க. அதே மாதிரி HALL TICKET வந்தவங்க தயவுசெய்து ஒரு ரெண்டு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஐடி கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? I D card original I D card xerox எடுத்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்றது ஓஎம்ஆர் ஷீட்டை தயவுசெய்து ஒரு ரெண்டு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கி வச்சுக்கோங்கப்பா. புரிச்சா? இதை நான் மாணவர்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரிக்வஸ்ட். கடைசி நேரத்தில் எல்லாம் பண்ணிக்கலாம் எல்லாம் பண்ணிக்கலாம் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து என்ன சொல்றது சர்வர் வந்து இப்பயே வந்து என்ன சொல்றது சர்வர் வந்து இந்த மாதிரி என்ன ஓடிபி வர மாட்டுது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வர மாட்டுது. அப்போ என்ன நடக்குங்கிறது தெரியாது. அப்போ திடீர்னு பார்த்தா எடுக்க முடியல, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செய்து சொல்கிறேன், பார்த்துக்குங்க. நிச்சயமாக ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதையும் வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோ கொடுத்துருவோம். வெற்றி நிச்சயம் எழுதணும்.